வணக்கம் நேயர்களே, மதுரையில் நடைபெறவுள்ள விஜய் மாநாட்டை முன்னிட்டு அங்கு வைக்கப்பட்டிருந்த ஒரு பேனர் சமூக வலைதளங்களில் செம்ம வைரலாகி வருகிறது. அந்த பேனரில் விஜயின் புகைப்படம் நடுவில் இருந்தாலும் அதை சுற்றி அஜித்தின் சூப்பர் ஹிட் படங்களிலிருந்து எடுத்த புகழ்பெற்ற ஸ்டில்ஸ்கள் வைக்கப்பட்டிருப்பது ரசிகர்களிடையே பெரிய அதிர்வலைகளை எழுப்பியுள்ளது. அதோடு Readya Maamey என்ற பிரபல வாசகம் இடம்பெற்றிருப்பதும் கூடுதல் கலக்காக மாறியுள்ளது. சாதாரணமாக விஜய் அஜித் ரசிகர்களிடையே போட்டி நிலவி வருவதை எல்லோரும் அறிவார்கள். ஆனால் இந்த பேனர் அந்த போட்டியை வித்தியாசமாக காட்டியிருப்பதால் ஒரு புறம் மீம்ஸ், ஜாலியான எடிட்ஸ் பறக்க, மறுபுறம் தீவிர விவாதங்களும் நடந்து வருகின்றன. இந்நிலையில் இந்த பேனர் ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் என எல்லா சமூக வலைதளங்களிலும் ஃபயராக பரவி மீண்டும் ஒருமுறை விஜய் அஜித் ரசிகர் போட்டியை ஹாட் டாபிக்காக மாற்றியுள்ளது. வரவிருக்கும் விஜய் மாநாடு வெற்றிகரமாக நடந்தால் அது அரசியல் ரீதியாகவும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.